அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் sengottaiyan உக்கு இடையே மோதல் போக்கு அதிகரித்து வரும் பரபரப்பான சூழலில் sengottaiyan இன்று டெல்லி பயணம் செய்ய உள்ளதாக வெளியான தகவல்தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவை புறக்கணித்தார் sengottaiyan. அப்போது இருந்தே எடப்பாடிக்கும் sengottaiyan உக்கும் இடையே பனிப்போர் தொடங்க ஆரம்பித்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லாததாலேயே பாராட்டு விழாவை புறக்கணித்ததாக கூறிய sengottaiyan, இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் நான், என்னை சோதிக்காதீர்கள் என கொதித்து பேசினார். இதனை அடுத்து கடந்த மார்ச் மாதம் மதுரை விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு சென்ற sengottaiyan மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் உள்துறை அமைச்சர் amitshah வை சந்தித்து பேசியதாக தகவல்கள் வெளியாகின. இதனை அடுத்து மீண்டும் கடந்த ஏப்ரல் மாதம் சென்னை வந்த நிர்மலா சீதாராமனை மீண்டும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளானது. அதற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் sengottaiyan உக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் போக்கு நீடித்து வந்தது. இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய sengottaiyan, அதிமுகவை ஒன்றிணைக்க நான் நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், சி வி சண்முகம் பொதுச் செயலாளரை சந்தித்தோம். ஆனால் அவர் ஏற்கும் மனநிலையில் இல்லை என கூறினார். அது மட்டுமின்றி அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்களை இணைக்க பொதுச் செயலாளர் பழனிசாமி பத்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் என் போன்ற மனநிலையில் இருப்பவர்களுடன் சேர்ந்து ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வேன் என அதிர்ச்சி கொடுத்தார் sengottaiyan. இப்படி பரபரப்பான சூழலில் அனைத்து பொறுப்புகளிலிருந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan நீக்கம் செய்யப்படுவதாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதே சமயம் sengottaiyan ஆதரவாளரான முன்னாள் எம்பி சத்யபாமா உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்களை நீக்கி உத்தரவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கும் sengottaiyan உக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்து வரும் பரபரப்பான சூழலில் sengottaiyan இன்று கோவையிலிருந்து டெல்லி பயணம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி அங்கு பாஜக மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. sengottaiyan இன் திடீர் டெல்லி பயணம் அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.